السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كل ذلك عند رمضان عند الله تعالى رحمة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم تقلب وجوههم في النار يقولون يا ليتنا أطعنا الله وأطعنا الرسول. وعن أبي برزة الأسلمي رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لا تزول قدما عبد يوم القيامة حتى يسأل عن عمره فيما أفناه وعن علمه فيما فعل. وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه وعن جسمه فيما أبلاه أو كما قال نبينا صلى الله عليه وسلم إلا قهلوم الله سبحانه وتعالى ورونك الحمد لله نمك الله مرحبا رياحنا پاپتا نمدو ويرك ويران ويران ميران كلمان رسول الله صلى الله عليه وسلم النار خلميرم النار نعرشور غلي اللهم أنوانوائي في الفقية அன்னார்கள் குடும்பத்தார்கள் உத்தம சத்திய நவித்தோழர்கள் தபு தபேன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் ரொம்ப ஆலமின்னுடைய ரஹமத்தும் நமது மருத்துவரைக்கும் பொழிந்து கொண்டே இருக்கட்டுமாக துண்ணியம் நிறைந்த அல்லாஹாவின் நல்லே நயர்களே இன்றைய தலைப்பில் வாலிப பருவம் எப்படி இருக்க வேண்டும் என்கிற சில செய்திகளை நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கலாம் இந்த உலகத்திலே அல்லாஹுத்தால ஒரு மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பல ஒரு நியமத் அவனுடைய வாலிப பருவம் சுறுசுறுப்பான துடி துடிப்பான இந்த பருவத்தில் அவன் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அவன் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் அவனுடைய அமல் அபாதத்துகள் இந்த பருவ வயதில் எந்த அளவுக்கு அவர் செய்கிறாரோ அலமதுல்லா அவனுக்கு பெரும் ஒரு பலமாகும் வயது முதிர்ந்த காலத்துல ஆனால் இன்றைய வாலிபர்களுடைய நிலைமைகள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் அல்லஹாவின் நல்லே சகோதரர்களே அல்லாஹு எந்த ஒரு பாவமான காரியமாக இருந்தாலும் அதை மன்னிப்பதற்காக வேண்டி அதை அழிஞ்சு போகிறதுக்காக ஏதாவது ஒரு வழிகள் அல்லாஹூ தால வச்சிருக்கிறான் அப்படி ஆலமின் குரான் சொல்லும் பொழுது இன்னல் ஹசனா திபன நிச்சயமாக நல்ல காரியங்கள் கெட்ட விஷயங்களை அப்படியே விடுது நாம செய்யக்கூடிய இந்த நல்ல காரியங்கள் குறிப்பாக இந்த வாலிப பருவத்துல நாம செய்யக்கூடிய இந்த அமல்கள் பதினைஞ்சு வயது முதல் முப்பத்தி மூணு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பருவம் இருக்கின்றது இந்த பருவத்தை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம் மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு வாழ்க்கை இந்த வாழ்க்கை எனவே இந்த காலத்தை பற்றி சிலதாக உலக செல்லும் அவர்கள் எந்த அளவுக்கு சொல்லி காட்டுறாங்க என்றால் நான் மேலே கோதிய இந்த குரானுடைய வசனம் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விடுக்குது நம்மளுக்கு அதுக்கு முன்னால் வசூல் அல்லாஹி சல்லாஹ் அலஹி வசலம் அவர்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னால் ஐந்து விஷயங்கள் உங்களுக்கு கனிமத்தாக அருள்கொடையாக கிடைப்பதற்கு முன் இந்த ஐந்து நீங்கள் மிக பெரும் பொக்கிஷமாக பெற்றுக்கொள்ளுங்கள் அதில் ஒன்றுதான் ஷபாப ஹரமி உங்களுடைய வயோபத்து வயோதிபத்திற்கு முன்னால் வாலிபத்தை நீங்கள் கனிமத்தாக பெற்றுக் கொள்ளுங்கள் அல்லாஹூத்திருக்கக்கூடிய அளப்பிரும் ஒரு நியமர் எனவே சங்கீர் அல்லாஹு நடையார்களே சோதர்களே வாலிப பருவம் என்று சொன்னால் என்ன ஹதரத் ரசூதுல்லாஹி சல்லாஹ் அலஹி வசலம் அவர்கள் தங்களுடைய வாலிப பருவத்தை எப்படி கழித்தார்கள் ரசூல்லாஹி சல்லாஹ் அலஹி வசலம் அவர்களின் மூலமாக வளர்க்கப்பட்ட அந்த சஹாபாக்களுடைய வாலிப பூர்வம் எப்படி இருந்துச்சு என்கிற செய்திகளை நம்ம பார்ப்போம் என்று சொன்னால் முதலாவது சல்லல்லா அலிஹசலம் அவர்கள் தங்களுடைய வாலிப பருவத்தை பார்க்கும் பொழுது மேலானவர்களே முழு மக்கத்து மக்களும் மக்கா வாசிகளும் சல்லல்லாஹ் அலிஹ் வசலம் அவர்களுக்கு சூட்டிய பெயர்கள் இரண்டு முதலாவது அல் அமீன் இரண்டாவது அசாதி அல் அமீன் என்று சொன்னால் மிக நம்பிக்கைக்குரியவர் அசாதிக்கு என்று சொன்னால் உண்மை பேசக்கூடியவர் இப்ப இந்த ரெண்டு பேர்களும் இஸ்லாத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் நபி அவர்களுடைய வாலிபப்புல வாலிப காலகட்டம் அந்த காலகட்டத்துல களிமா சொல்லாதவர்களால் வைக்கப்பட்ட புனை பெயர்கள் பட்ட பெயர்கள் அருமையானவர்களே இதுதான் சல்லாஹூ அலிஹுசலம் அவர்களுடைய வாலிபு பருவம் ஆனால் ரசூல் லாஹி சல்லாஹ் அலிஹுசலம் அவர்கள் தான் வளர்த்த அந்த வளர்ப்பு பிள்ளைகளை அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை அதற்கு அனசபுரம் மாலிக் அவதி அல்லாஹ் அவர்கள் அவர்கள் ரசூல்லாஹி சல்லாஹ் அலிஹுலம் அவர்களின் வளர்ப்பு பிள்ளையாக இருக்கிறாங்க அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை அவர்கள் எந்த அளவுக்கு சொல்லுவாங்க என்று அருமை மகனே என்னுடைய செல்வமே என்னுடைய தங்கமே பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய முறையில பிள்ளைகளை அட்வைஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் இருக்கிறது சுபானல்லா ஒரு கெட்ட வார்த்தைகளாக சொல்லி பிள்ளைகளை கூப்பிடுறத விட இந்த மாதிரி கண்ணியமான வார்த்தைகளை சொல்லி நபி எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் காலை பொழுதை அடைகிறாய் ஒவ்வொரு நாளும் மாலை பொழுதை அடைகிறாய் காலையும் வருது மாலையும் வருது ரெண்டையுமே நீ பாக்குற ஆனால் யார பத்தியும் ஒரு கெட்ட எண்ணம் உன்னுடைய உள்ளத்துல இல்லையா

பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லப்பட்டும் பாங்கு சப்தம் காதுல கேட்டும் யாரு பள்ளிவாசலுக்கு வராம வீடுகளில் தொழுகிறாங்களோ நம்மள அதிகமானவங்க வீட்டுல கூட தொழுகிறது கிடையாது ஆனால் நபியாவில் சொல்லக்கூடிய வார்த்தை பாங்கு சப்தம் கேட்டும் வீட்டுல தொழுகிறாங்க பாத்தீங்களா இவர்களை பார்த்து நபி அவர்கள் கோபப்பட்டு சொல்றாங்க இந்த ஊர்ல இருக்கக்கூடிய வாலிபர்களை நான் அழைத்து இந்த ஊர்ல இருக்கக்கூடிய வாலிபர்களை நான் அழைத்து விறகு கட்டைகள் எல்லாம் சேர்த்து கொண்டு போய் யாரெல்லாம் பள்ளிவாசலுக்கு வராம வீட்டுல தொழுது விட்டு இருக்கிறாங்களோ அவர்களுடைய வீட்டை எரித்துவிட என் மனம் நாடுகிறது எனக்கு ஆசையா இருக்குது அந்த அளவுக்கு நான் கோவப்படுறேன் காரணம் எல்லாத்துக்கும் காரணம் சல்லாஹ் அலிஸ்லாம் எடுக்கிறது வாலிபர்களை தான் எனவே சங்கு மிகுந்த அல்லாஹ் நடே என்ன காரணம் இஸ்லாத்துக்கு அந்த அளவுக்கு புடிமானமாக இருந்தார்கள் வாலிபர் செல்வங்கள் தீனுடைய பற்றாக இருந்தார்கள் பற்றுள்ளவர்களாக இருந்தாங்க மார்க்கத்தை பத்தி ரொம்ப ஆர்வமாக தெரியக்கூடியவங்களாக இருந்தாங்க மார்க்கத்துடைய சந்தேகங்கள் இல்லாத்தவே கிளியர் பண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள் அத்தனை வாலிபர்களுடைய வாழ்க்கையும் நபியவர்களுடைய காலத்துல இந்த மாதிரி தான் அமைஞ்சிச்சு ஆனால் சங்க மிகுந்த அல்லாஹுவின் நடையார்களே சௌதர்களே கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் நபியவர்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால் அதற்கு அபு பரசத்தில் அசுமையாவது அவங்க அறிவிக்கிறாங்க இந்த நாலு கேள்விகளுக்கு அல்லாஹுரத்துல பதில் சொல்லாம ஒரு காலை கூட நம்ம முன்பின் வைக்க முடியாது அன் உமரிஹி ஃபீமா அஃப்னா உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய ஆயுளை எப்படி நீ கழிச்ச உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி வயசு போய் வயசு போயிட்டு இருந்துச்சு அந்த வயசை நீ எந்த வழியில கழிச்ச வான் அல்மிஹி ஃபீமா ஃபால் நீ கற்ற கல்வியை கொண்டு என்ன அமல் செய்தாய் கற்ற கல்வியை கொண்டு நீ செய்த அமல் என்ன அடுத்ததாக அல்லாஹு தாலா கேட்பான் வான் மாலிஹி மின் ஐ நக்கசபா ஒஃபிமா அன்பகா நீ சம்பாதிச்சாய் உன்னுடைய வியாபாரத்துல விவசாயத்துல உத்தியோகத்துல எந்த வழியில் சம்பாதிச்சாய் சம்பாதிச்ச அந்த செல்வத்தை எந்த வழியில் செலவு பண்ணினாய் எல்லாத்துக்கும் பதில் சொல்லி ஆக வேண்டும் அடுத்ததாக உன்னுடைய வாலிபத்தை எந்த வழியில் கழித்தாய் எனவே மேலானவர்களே இந்த பதினைந்து வயது முதல் முப்பத்தி மூன்று வயது வயதுக்கு வைக்கக்கூடிய எங்களுடைய வாலிபு இருக்கின்றது இருக்கின்றதை சுஹான் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் ஆனால் இதுதான் சல்லாஹ் அலிஹம் அவர்களுடைய வாலிப பருவமும் நபி அவர்கள் வளர்த்த பிள்ளைகளுடைய வாலிப பருவமும் இதுதான் நாம எடுக்கிறதாக அந்த எத்தனை சஹாபாக்கள் எடுத்துக்கொள்ளலாம் ஹதரத் ரதி அல்லாஹ் அலி ரதி அல்லாஹ் அன்ஹோ அதே மாதிரி ஹதரத் அனஸ் மாலிக் அதாவது இப்போ அதாவது அப்பாஸ் ரயில் அத்துணை பெருகரும் நபி அவர்களால் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் மேலானவர்களே இப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இன்னைக்கு நம்ம வாலிப பருவம் எந்த அளவுக்கு கலியுது என்று சொன்னால் சொல்வதற்கு கூட ஒரு கசப்பான சில உண்மைகளை நாம் சொல்லிதான் ஆக வேண்டும் பெற்றோர்களுக்கு கட்டுப்படக்கூடிய விதம் என்ன என்னுடைய பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன நண்பனுக்கு கொடுக்கிற மரியாதை கூட உமாவாப்பாவுக்கு இல்லாம போயிருச்சு இந்த காலத்துல அடுத்தது அவர்களே உடன் பிறப்புகள் இருக்கக்கூடிய சந்தேக சச்சரவுகள் சுகாநல்லா கொள்கை கோட்பாடுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆகிருச்சுன்னு சொன்னால் அநேகமான வாலிபர்கள் டிரக்ஸுக்கு அதிகமாக இருக்காங்க ட்ரக்ஸ் போதிய பொருளுக்கு அடிமைய அடிமையாக கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஸ்மோக்கு அடிமையாக எத்தனையோ வாலிபர்கள் இன்றைய வரைக்கும் அவர்கள் தொழுகை என்று சொன்னால் புரியாத வாலிபர்கள் இன்றைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கிறான் சங்கி மிகுந்த சோதரர்களே அல்லா தாயுடன் மகன் நடக்கக்கூடிய விதம் என்ன இஸ்லாம் என்ன சொல்லி கொடுக்குது இன்றைய நிலைமையில சில வாலிபர்களுடைய நிலம் என்னால் எந்த அளவுக்கு ஆகிருச்சுன்னு சொன்னால் மேலானவர்களே நிக்க அவனாகவே நடத்தி மிஸ் உமாவுக்கும் அந்த அளவுக்கு புறக்கணிக்கப்படுகிறார்கள் பெற்றோர்கள் பிள்ளைகளால் காரணம் வளர்ப்பு இந்த அளவுக்கு இருந்ததினால் அந்த பிள்ளைகள் பெற்றோரைகளை புறக்கணிக்கக்கூடிய அளவுக்கு வருகிறார் அவனுடைய தோழமையை அவருடைய வாழ்க்கையை அவன் சரி செய்து கொள்ளக்கூடிய அந்த நிக்காக வயது வந்ததுக்கு பிறகு அந்த நிக்காக கூட உமா பாப்பா கலந்துக்கிற முடியாத அளவுக்கு பெற்றோர்கள் ஆக்கிறார் சிலமர்கள் எந்த அளவுக்கு சொன்னார்கள் அல்லாஹு நிழலை இல்லாத அந்த அரசுடைய நலனை மட்டும் பிரபுல் ஆலமின் மஹர் மைதானத்திலே சிலர்களுக்கு கொடுக்கிறான் ஏழு நபர்களுக்கு கொடுக்கிறார் அதுல ஒருவர் தான் ஒரு வாலிபர் நஷாஃபியத்தில் அல்லாஹுடைய பாதையிலேயே அல்லாஹுடைய வாழ்க்கையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்த ஒரு வாலிபர் மேலானவர்களை இந்த வாலிபர்கள் மட்டும்தான் நாளைக்கு அல்லாஹுடத்திலே தப்பித்துக் கொள்ளக்கூடியவர்கள் ஆனால் சில வாலிபர்களுடைய நிலைமையை பற்றி அல்லாஹுட்டாளா மஹர்ல எப்படி அவர்கள் நடந்துக்கிறவாங்கிறது ரபுல் ஆளுமே சொல்றான் سورة الأحزاب لا أروتي أراودي أروتي أراودي أروتي وسلم الله رب العالمين سلطان يوم تقلب وجوههم في النار يقولون يا ليتنا أطعنا الله وأطعنا الرسول அன்றைய தினம் அவர்களுடைய முகம்கள் எல்லாம் கருதருப்பாக ஆக்கு இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல நரக நெருப்புல இருந்து அப்படி புரிஞ்சு புரிஞ்சு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துலயா தனா அத்தா அண்ணல்லாஹவா அத்தா அண்ணர் ரசூலா அல்லாஹுவின் ரசூலை நாங்கள் பின்பற்றி இருக்க கூடாதா அல்லாஹ் சொன்ன விஷயங்கள் நாங்கள் வாழ்க்கையில் எடுத்து நடந்திருக்க கூடாதா நபி அவர்களுடைய வாழ்க்கை எங்களுடைய வாழ்க்கையாக நாம் அமைத்து இருக்க கூடாதா எங்க சொல்லுவான் அங்க சொல்வான் ஆனால் இன்றைக்கு யாரும் உலமாக்கல் சொல்றதை கேட்கல குரான் சொல்றதை கேட்கல ஹதீஸ் சொல்றதை கேட்கல பெரியவர்கள் சொல்றதை கேட்கல பெற்றோர் சொல்றதை கேட்கல அன்றைக்கு அவனே விலங்கி சொல்லுவான் மேலானவர்களே நான் அல்லாஹ் ரசூல் சொன்னதை பார்த்து விலங்கி வாழ்ந்திருக்க கூடாதா சொல்லிட்டு கடைசியாக சொல்லக்கூடிய வார்த்தை ரப்பனா இன்னா அத்தா அண்ணா அல்லா பெரியவர்கள் தான் என்னை வழிகெடுத்தார்கள் யா அல்லா இவன் தான் என்னை வழிகெடுத்துல கொண்டு போனான் யா அல்லா நான் நேரான வழியை செல்வதாக இருந்தாலும் இந்த பெரியவர்கள் தான் இவர்களை பார்த்து தான் கெட்டு போனேயா அல்லா என்பதாக அல்லாஹிடத்திலேயே கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த அளவுக்கு சொல்வார்கள் என்று சொன்னால் இவர்களாகத்தான் நான் கெட்டு போனேன் எங்களுக்கு தண்டனை கொடுக்கிறது இரண்டாவது பட்சம் முதல்ல எங்களை யாரு கெடுத்தானோ அவனுக்கு ரெட்டி மடங்கு ரெட்டிப்பான தண்டனைகளை அவர்களுக்கு அல்லாஹ் என்று ஒவ்வொரு வாலி வாலிபர்களும் மஷர்ல கதருவார்கள் மஷர் அல்லஹத்துல கெஞ்சுவார்கள் அந்த அளவுக்கு அவர்களை கெடுத்தவர்களும் சேர்த்து மாட்டிக்கொள்வார்கள் எனவே சங்கக்குரிய அல்லாஹியார்களே சகோதரர்களே அன்பிற்கு இந்த வாலிபர்களே எங்களுடைய வாலிப பருவம் சரியாக அமைய வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய தொழுகை சரியாக இருக்குதா சிந்தனை செய்து பாருங்கள் மேற்கொண்ட இந்த வயசுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் முப்பத்தி மூணு வயசுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்கள் இன்றைக்கு ஃபஜருடைய துறையை நாம இருக்கிறோம் ஐந்து வத்து தொழகை நாம் எத்தனை பேருக்கு சரியான முறையில் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம் மேலானவர்களே இன்றைக்கு நாம செய்யக்கூடிய அமல்கள் தான் நாளைக்கு ஃபியூச்சர்ல ரப்பல் ரூல் நமக்கு நிரப்பமாக அமல்கள் கொடுப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றார் எனவே இன்றைக்கு நாங்கள் அமல்களை விட்டுட்டோம் என்று சொன்னால் இந்த வயசுல நாங்கள் அமல்கள் செய்யல என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் ரபுல் ஆலமின் மிக கிருபியுள்ள நாயன் ரஹ்மான் மேலானவர்களே அல்லாஹா தாலா நமக்கு இந்த வாலிப பருவத்தை மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக கொடுத்திருக்கின்றார் எனவே இந்த வாலிப பருவத்தில் எனவே இந்த காலகட்டத்தில் يورغلكم الله وكده ما أورك الله محبتك كلي يورك الله كلي باركتي رب العالمين أما من وآخر دعوانا عن الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته